இது வரைக்கும் விங்ஸ்ல நாம பார்த்தது, விங்ஸ் கேர்ள்ஸ் ஓபன் பண்ண பெட் ஷாப்ல பிசினஸ் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுக்கிட்டு வருது. ஆனா அதை கெடுக்கிறதுக்காகவே பிளாக் சர்க்கிள் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் உதவி செய்ய வந்தது விங்ஸ் கேர்ள்ஸ்க்கு பிடிக்கல. இது எங்களோட மிஷன், போங்கன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தேடிட்டோம். வாங்க வீட்டுக்கு போலாம் கேர்ள்ஸ். பூமியில இருக்கிற கடைசி ஃபேரி இங்கதான் எங்கேயோ இருக்கு. கார்டினியா எனக்கு எப்பவும் பெருசா பட்டதில்ல.
ரொம்ப பெருசு. அவனுங்க கண்டிப்பா நமக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிடுவானுங்க.
கண்டிப்பா நாம தான் கண்டுபிடிக்க போறோம். மேஜிக் ட்ரிக்ல கண்டுபிடிச்சாலே போதும். கொஞ்சம் விழிப்பா இருங்க.
எனக்கு தெரிஞ்சு நீ இன்னொரு தடவை ஸ்டெல்லா கிட்ட சொல்லு.
என்ன ஸ்டெல்லா தூங்குற? எந்திரி.
என்ன, எதுக்காக இப்ப என்ன கூப்பிட்டீங்க?
ஸ்டெல்லா, மறுபடியும் நீ தூங்கிட்டியா?
இந்த தேடுதல் வேட்டையில என் தலையே சுத்துது. அது மட்டும் இல்லாம பாய்ஸ் கூட பண்ண ஆர்கியூமெண்ட் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு.
கம்ப்ளைண்ட் பண்றத ஸ்டாப் பண்ணிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணு.
நில்லு, எங்க போயிட்டு இருக்க? ஓடாத, யாராவது புடிங்க.
எனக்கு பூமியை ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எப்பவுமே லைஃபா இருக்கு.
பாரிஸ் ரோல் பண்ணும்போது இது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாக்குறேன்.
எனக்கு அது தெரியாது. ஆனா அவங்க மாயமானதுக்கு அப்புறமா இங்க அமைதியே போயிடுச்சு. இப்ப உலகமே தடுமாறிட்டு இருக்கு.
ஆனா ஃபெரகண்டாவோட புக்ல என்ன போட்டிருக்குன்னா, நம்ம மேல மக்களுக்கு மறுபடியும் நம்பிக்கை வரும்னு போட்டிருக்கு.
அப்படின்னா இந்த பூமியோட கடைசி நம்பிக்கை ஃபேரிங்களான நம்ம மேலதானே சொல்லு.
தன்னோட வேலையில இருந்து அவ விலகி போயிட்டான்னு நான் நினைக்கிறேன்.
அவ கண்டிப்பா இங்கதான் எங்கேயாவது இருப்பா. நம்ம வெயிட் பண்ணி தேடலாம். நாள் ஃபுல்லா நம்ம தேடினாதான் வேலைக்காகும்.
எஸ், உள்ள வாங்க ஜென்டில்மேன்.
ஓ, நீ சூப்பரா கலக்கிட்ட. சரி, சீக்கிரமா உன் வேலையை முடி, அவங்க வந்துருவாங்க.
அப்படின்னா அவங்களுக்கு நாம வைக்க போற பொறி அவங்க எல்லாரையும் ஒரு வழி பண்ண போகுதுன்னு சொல்ல.
அந்த விங்ஸுங்க நம்ம கிட்ட ரொம்ப தான் வாலாட்டுறாங்க. ஆனா எனக்கு அவங்கள கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல. பறவைகள் மாதிரி அவங்களுக்கு ரெக்கைகள் இருக்கு. விளையாட்டை நம்ம கிட்டயே காட்டுறாங்க. சில நேரத்துல ரொம்ப தலைவலிய கொடுக்கறாங்க. அவங்க மட்டும் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா நமக்கு எதிரிங்களே கிடையாது.
பாவம், ரொம்ப அழகான பெண்.
ஆமா, நீ சரியா சொன்ன. ஆனா இதுங்களுக்கு பசி எடுத்தா அமர்க்களம் பண்ண போகுது. இந்த இடம் அவ்வளவு ஒண்ணும் மோசமா இல்ல. நான் இருந்த கோட்டை மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
எதுவும் பண்ணாம சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு போர் அடிக்குதுப்பா. நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லையா, ஏதாவது பண்ணணும் போல இருக்கு.
அதுக்கு ஏன் கவலைப்படுற? எனக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொண்டு வா.
நான் சொல்ல வந்தது அது இல்ல, வெறுப்பேத்துறாங்க.
ஜென்டில்மேன், நான் உங்க எல்லாருக்கும் புது துணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்பயாச்சும் நம்ம இந்த பூமியை சேர்ந்தவங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் மூஞ்சையும் எப்படி வச்சுக்கிறீங்க? இது ஒண்ணும் நம்ம யூனிஃபார்மா இல்லாம இருக்கலாம், ஆனா பார்க்க மோசமா இல்லையே, நல்லா தானே இருக்கு. அது வந்து நான் அதுக்காக சொல்ல வரல.
இது கொஞ்சம் பெருசா இருக்கு. நீ வாங்கிட்டு வந்தது சரியான சைஸ் தானா?
அளவு தெரியல, ஆனா ட்ரெண்டியா இருக்கும்னு என்கிட்ட சொன்னாங்க. இது சுத்தமா உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த கவசத்தையும் வாழையும் எடுத்துக்கோங்க, பார்க்க நல்லா இருக்கும்.
சரி, அட்லீஸ்ட் ஒரு பிரச்சனையாவது சால்வ் ஆச்சு. இப்ப பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்.
இந்த ஊர்ல நம்ம வாழ்றதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமே. அதுவும் நம்ம இப்படி டைம் வேஸ்ட் பண்ணா எப்படி வாழ முடியும்?
நம்ம தோழிங்களை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். அவங்களுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கு.
நாம அவங்களுக்காக தான் பண்றோங்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சிருந்தா அவங்க நம்மள இந்த மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டாங்க.
இது நம்ம போட்டுக்கிட்டா பூமியில இருக்கிறவங்க நம்மள கிண்டலா பார்க்கவே மாட்டாங்க.
என் ராஜ்யத்தோட சீல் முத்திரையை அடகு வச்சு இந்த இடத்தை நம்ம வாங்கிடலாம். வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சு அதை திரும்ப வாங்குற வழியை நம்ம பார்க்கணும்.
கைஸ், நம்மளோட பிரச்சனைக்கெல்லாம் ஒரு வழி கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நியூஸ் பேப்பர் படிக்கிறதா?
வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு இந்த நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருக்காங்க பாருங்க. மெக்கானிக் வேலைக்கு ஆள் வேணுமா?
நமக்கு தான் இன்ஜின் ரிப்பேர் பண்றதெல்லாம் கை வந்த கலையாச்சு, அப்புறம் என்ன?
சரியா சொன்ன. பூமியில இவங்க யூஸ் பண்ற என்ஜின்ஸ் எல்லாம் பழைய டெக்னாலஜில செஞ்சதுதான். அது நமக்கு ஈஸியா இருக்கும்.
மிஸ்டர் ராயல், நாங்க இந்த வேலையில கை தேர்ந்தவங்க.
ஆமா, எனக்கு கொஞ்சம் நல்ல மெக்கானிக்ஸ் தேவை. இங்க நிறைய வேலை பாக்கி இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சு காட்டுங்க.
எதுக்காக இதை இப்படி தூக்கி எறிஞ்சீங்க?
நீ அதை கேட்ச் பிடிப்பன்னு நான் நினைச்சேன். அது ஒரு ரேஞ்ச். சரி, நீ வேலை பார்க்க வேண்டிய கார் அதுவும் அங்க இருக்கு, போய் வேலையை பாரு.
ஓ, சும்மாதான் நான் உங்களை பார்த்து அதை கேட்டேன். ஒரு நிமிஷத்துல நான் அந்த காரை சரி பண்ணி காட்டுறேன்.
ஐயோ, இந்த இன்ஜின் இதுக்குள்ளதான் இருக்கு, இதை ஓபன் பண்ண முடியலையே.
என்னப்பா இது? இந்த கார் ஓபன் பண்ற டெக்னிக்கே ரொம்ப பழைய விஷயமா இருக்கு. எனர்ஜி மோட்டார் எங்க இருக்குன்னு தெரியலையே.
சார்ஜ் பண்ற இன்வெர்டரை காணோம். அது மட்டும் இல்லாம இன்ஜின்ல சில முக்கியமான பொருட்களை காணுமே.
நாம நினைச்ச மாதிரி இந்த வேலை சுலபமா இருக்கும்னு எனக்கு தோணல.
நபு அவன் மாயாஜாலத்தை வச்சு இதை சரி பண்ணிடுவான். பேசாம அவன்கிட்ட விட்டுருவோமா?
வெல், நான் ட்ரை பண்றேன், ஆனா என்னால கேரண்டியா சொல்ல முடியாது.
எவ்வளவு அழகா இருக்குல்ல?
ஓகே, நான் உங்களுக்கு டியூஸ்டேக்கு போட்டு வைக்கிறேன். பெட்ஸ் எங்க குளிப்பாட்டணும்னு காட்டுறேன். கமோன், என்ன ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இவங்க தான் எங்களோட எக்ஸ்பர்ட் ஸ்டெல்லா. பெட்ஸை இவங்க தான் குளிக்க வைப்பாங்க. இவங்க தான் பெட்ஸோட nutritionist.
Come on little one, நீங்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய நேரம்.
லைலா கூட இவங்கள இங்க தான் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
1 and 2 and 3 and 4. Come on, நீங்களும் மூவ் பண்ணுங்க. And up and down and up and down. ரொம்ப கடினமான பயிற்சி. சுத்துங்க.
ஹலோ ப்ளூம், இது உன்னோடதுன்னு நினைக்கிறேன்.
மாம், டாட், நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நீ எப்படி இருக்குன்னு பாத்துட்டு போக தான் நாங்க வந்தோம்.
நீ ரொம்ப சிறப்பா வேலை பண்ணிக்கிட்டு இருக்க.
இங்க வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குப்பா. அப்பா, இது உங்களுக்காக தான். ஆரம்பத்துல நீங்க எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அந்த உதவி நீங்க எங்களுக்கு பண்ணாம இருந்திருந்தா கடையும் கிடைச்சிருக்காது, இவங்களுக்கு அழகான வீடும் இருந்திருக்காது.
ப்ளூம், இதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. நீ நல்லா வேலை செய்வன்னு எனக்கு தெரியும்.
உன்னை நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெருமைப்படுறோமா.
Thanks பா.
சரி வாங்க, நம்ம இங்க இருந்து போகலாம். இவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நாம தொந்தரவா இருக்க வேண்டாம்ல.
Love you guys.
Website எப்படி வந்துட்டு இருக்கு? என்னோட பிக்சர்ஸ் எல்லாத்தையும் போட்டீங்களா?
நீ எழுந்த உடனே உன்ன ஒரு போட்டோ எடுத்தோம், சரியா இருக்கான்னு பாரு.
என்னது, நான் இதுல இவ்ளோ மோசமா இருக்கேன்? வேலையெல்லாம் நல்லாதான் போயிட்டு இருக்கு ஸ்டெல்லா. நம்ம கடையோட வெப்சைட்டை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஃபேரி பெட்டை எல்லாரும் அடாப்ட் பண்ணதான் நினைக்கிறாங்க. யாரோ சில பேர் எக்ஸ்ட்ராவா அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
சில பேர் தன்னோட பேரை மாத்திக்கிட்டா நிறைய பெட்ஸ அடாப்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க போல. அதனால வேற வேற மெயில்ல இருந்து ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு.
நல்ல வேளை முதல்லயே நாம அதை யோசிச்சு வச்சுட்டோம்.
யா, அட்லீஸ்ட் எல்லாருக்கும் ஒரு பப்பையாச்சும் கிடைக்கிற மாதிரி பண்ணு.
பட் அவ்வளவு டாக்ஸ வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? அவங்க எல்லாம் விலங்கு பிரியர்கள் நினைக்கிறேன்.
இல்லனா இங்க வாங்கி வேற ஒரு நல்ல இடத்துல விக்கலாம்னு பிளான் கூட போட்டிருக்கலாம்.
இந்த மாதிரி விண்ணப்பம் வைக்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
வேலை அது கொஞ்சம் கஷ்டம் தான். இங்க பாருங்க, எல்லாமே ஒரே அட்ரஸ்ல இருந்து தான் வந்திருக்கு.
அப்ப நம்ம திடீர்னு போய் அவங்க யாருன்னு பார்க்கணும்.
ஓ கிரேட், எனக்கு சர்ப்ரைஸ் விசிட்னா ரொம்ப பிடிக்கும்.
யாராவது இருக்கீங்களா?
ஓ நோ, அவ விட்சி என் வாழ்க்கையிலே மோசமான நெய்பர் இவதான்.
பட் இப்ப இவ நமக்கு மத்தவங்கள மாதிரி ஒரு கஸ்டமர் தான். அதனால முகத்தை சிரிச்சபடியா வச்சுக்கிட்டு நல்லபடியா நடந்துக்க.
இதுதான் நான் கேள்விப்பட்ட அந்த ஃபேமஸான லவ் அண்ட் பெட் ஷாப்பா?
உனக்கு உதவி வேணுமா?
ரொம்ப அழகான பெட்ஸ இங்க அடாப்ட் பண்ணலாம்னு கேள்விப்பட்டேன். அதான். யார் அது? இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
பாத்து,
எனக்கு இதுதான் வேணும். எங்க அம்மாக்கு பிரசன்ட் பண்ண இதுதான் சரியா இருக்கும்.
அது இன்னும் பால் குடிச்சு முடிக்கலையே.
நடுவுல பேசி மூட அப்செட் பண்ணாத. இந்த வேலையை நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட விட்டுடு. ஹாய் ப்ளூம், நீங்க தான் ஒர்க் பண்றியா? இத கொஞ்சம் கிஃப்ட் ராப் பண்ணி கூட.
அது ஒரு அனிமல் பொம்மை கிடையாது, புரியுதா? முதல்ல உன் கிரெடிட் கார்டை திருப்பி எடுத்துக்கோ. இந்த பெட்ஸ் எல்லாம் சேலுக்கு கிடையாது.
ஆமா, இந்த பெட்ஸ் எல்லாம் அடாப்ஷனுக்கு தான், சேலுக்கு கிடையாது, புரியுதா? Have a nice day. திரும்பவும் கண்டிப்பா வரணும்.
ரொம்ப திமிரு பிடிச்சவ.
பெட்ஸுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டிய நேரம் நினைக்கிறாதுங்க, ரொம்ப பசியில இருக்குங்க.
எதுக்கு இதுங்கெல்லாம் ரொம்ப அடம் பிடிக்குதுங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாங்க வந்துட்டோம். எல்லாருக்கும் இருக்கு.
இதுங்களோட பிஹேவியரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்ததே இல்ல.
இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இதுங்கெல்லாம் ரொம்ப பசியில இருக்காங்களோ? இதுங்க மேல மந்திரம் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டாக் சர்க்கிள்ஸ் இங்க வந்துட்டு போயிருக்காங்கன்னு தோணுது.
நம்ம கிட்ட இப்ப ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. விங்ஸ்
வேண்டாம் ப்ளூம், ஒரு நிமிஷம் இரு. என்ன ரெடியா? இப்ப நம்ம ஆரம்பிப்போம்.
விங்ஸ் என்சாண்டிக்ஸ்.
மேஜிக் பால்ஸ் வரட்டும்.
இப்ப நம்ம அதுங்களை தாக்கணுமா? அதுங்க ரொம்ப செல்ல பிராணிங்க.
இல்லன்னா அதுங்க கண்டிப்பா நம்மள தாக்கிடும். மேஜிக்கலா வேலை செய்ய மாட்டேங்குது.
இங்க இருந்து இதுங்களை வெளியே கொண்டு போகணும். மக்கள் பாத்துட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வியாபாரமே பாதிக்கும்.
இயல்பு நிலைக்கு திரும்ப. Magic rainbow.
உனக்கு ஒண்ணும் ஆகல ஸ்டெல்லா?
ஏய், ஒரு நிமிஷம், இத வாங்கிக்கோ. கலக்கிட்ட டெக்னா.
பரவாயில்ல, ரொம்ப நல்லா தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சண்டையில தோத்துட்டு இருக்காங்க.
No! Enchantic energy shield. Oh, Tectum energy field.
நீ ரொம்ப வேகமா ஓடுவல்ல, உன்னை என்னால ஸ்லோ பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். இந்த ட்ரிக் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஹை பிச் சவுண்ட் இதுங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். இப்ப பாரு இதுங்களை. Sound wave attack.
Oh no!
Dragon shield, உன்னால முடிஞ்சா இத சமாளிச்சு பாரு.
கண்டிப்பா இது வேலை செய்யும் நினைக்கிறேன். அடடா, கீழே கொஞ்சம் பாருங்களேன்.
பாருங்க,
என்ன நடந்துட்டு இருக்கு?
பாக்குறதுக்கு ஏதோ ஏலியன்ஸ் மாதிரி தெரியறாங்க.
அம்மா, யார் அவங்க?
அவங்க நம்மள பாத்துட்டாங்க.
பாரிஸ் எல்லாம் டேஞ்சரஸ். இனிமே அவங்க எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிட போறாங்க. அவங்க நம்மள பார்த்து பயப்படுறாங்க.
நான் பாத்துக்கிறேன் லேலா. எனக்கு இப்ப நீளமான கயிறு ஒண்ணு தேவைப்படுது. கவலைப்படாம கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் பார்த்ததுல சயின்ஸ் படிச்சதே இல்லையா?
என்ன சயின்ஸ் சொல்றீங்க?
என்ன திருப்பி என்கிட்டயே கேட்டுட்டா என்ன சொல்றது? நாங்க ஃபிளேம் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க, இல்லன்னா நீங்களும் வந்துருவீங்க.
என்ன ஃபில்மா? ஃப்ரெண்ட் கேரக்டர் ஏதாவது தேவையா?
நீங்க பேசாம டைரக்டர் கிட்டயே கேளுங்களேன். உங்க எல்லாரையும் தியேட்டர்ல பாக்குறேன்.
ஓ, ஷூட்டிங்கா? நாங்க கூட ஏதோ நிஜமா வந்துருச்சுன்னு நினைச்சு பயந்துட்டோம்.
அடடா, இது ரொம்ப இத்து போன டப்பாவா இருக்கே. எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே.
மெல்னபு, இதான் என் பெஸ்ட்.
இந்த துருப்பிடிச்ச இரும்பை என் மேஜிக் ஏத்துக்குதான்னு பாப்போம்.
இது ரொம்ப பழைய காரா இருக்கு, அதனால நீ ஒரு தடவை எதுக்கும் குலுக்கி பாரு.
Guys, மேல பாருங்க.
அவங்க விங்ஸ். வாங்க சீக்கிரம் போலாம்.
கைஸ், நம்மள பாக்குறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவங்க பிரச்சனையில இருக்காங்க, நம்ம உதவி செஞ்சே ஆகணும்.
என்ன அது வந்து உடைச்சு போட்டு போயிட்டே இருக்கு.
பிஹேவியரே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்ததே இல்ல.
ஆமா கரெக்ட் தான். இவங்களுக்கு நம்ம சாப்பாடை ஊட்டும் போது தான் இதுங்க பெருசாச்சுங்க. ஞாபகம் இருக்கா?
அவங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுத்தா சரியாயிடும் நினைக்கிறேன்.
மறுபடியும் வந்துட்டாங்க. நாங்களே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறோம் உங்ககிட்ட சொன்னோம்ல.
நாம வந்தது இவங்களுக்கு பிடிக்கலையா?
எங்களுக்கு உதவி செய்யதான் வந்தீங்களா, இல்லன்னா எங்க மேல நம்பிக்கை இல்லாம வந்தீங்களா?
நாங்க உங்களை காக்க வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீங்க ரெடியா இருங்க.
நிறுத்துங்க, அதுங்களா எங்களோட பெட்.
இதுங்கெல்லாம் உங்க பெட்ஸா? ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு.
அதுங்களை முதல்ல நம்ம நார்மல் ஆக்கணும். லேலா, அதுங்களுக்கு உங்க உதவி தேவை.
கொஞ்ச நேரம் அதுங்களை பிஸியா வை.
கண்டிப்பா என் செல்ல பூனைல வாடா வாடா வாடா.
நம்ம எல்லா சக்திகளையும் ஒன்னாக்கி கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்பதான் அதுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
பசியா இருக்கிற நம்ம செல்ல பிராணிகளுக்கு இப்ப நிறைய சாப்பாடு தேவை.
சாப்பாடு கொண்டு வர மந்திரம் போடுங்க. ஊர்ல இருக்க எல்லா கடையில இருந்தும் சாப்பாடு வரட்டும்.
வாங்க வந்து சாப்பிடுங்க.
ஓ நோ,
இது வேலை செஞ்சிருக்கு.
என்னோட செல்ல பிராணிகளா?
ஏஞ்சல்ஸ்.
இப்ப இதுங்க நார்மலா மாறிடுச்சு.
ஒரு பவுல் ஃபுல்லா அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து மந்திரத்தை வீணாக்கிட்டாங்க.
அதெல்லாம் பெருசா ஒண்ணும் அவங்க சாதிக்கல. இந்த முறை அவங்களுக்கு கொஞ்சம் லக் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான்.
நீ ரொம்ப சரியா சொன்ன. அடுத்த முறை நீ சொல்ற மாதிரியே பண்ணிடுவோம்.
சோ இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுல்ல?
ஆமா எல்லாம் சரியாயிடுச்சு. இல்ல இல்ல, மிட்சி கிட்ட ஒரு பெட் இருக்கே.
அதுவும் இந்த மாதிரி மாறி இருந்ததுன்னா அது எல்லாமே அவங்களுக்கு தான் ஆபத்து. வாங்க போலாம்.
ஹேய், நாம அவங்கள பின்தொடரணும்.
நீ ஏன் போய் மெக்கானிக் ஷாப்ல இருந்து ஒரு கார் கொண்டு வரக்கூடாது?
என்னது காரா? என்னமோ நம்ம சொந்த கார் மாதிரி பேசுற.
நபு, இந்த இன்ஜினுக்கு கொஞ்சம் ராக்கெட் பூஸ்டர் கொடுக்க முடியுமா? ரொம்ப ஸ்லோவா போய்கிட்டு இருக்கு.
பழைய கேரேஜ்ல இருக்க வண்டியை கொடுத்துட்டு ஏதாவது பண்ணுனா என்ன பண்ண முடியும்? சரி, முடிஞ்சதை பண்றேன். ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம்.
நம்ம ஷிப் மூவ் ஆகுற மாதிரி இந்த வண்டியும் வேகமா மூவ் ஆயிட்டு இருக்கு.
அங்க ஒரு சைன் போர்டு இருக்கு, அது நமக்கு தான் நினைக்கிறேன். இந்த வண்டிக்கு நான் பொறுப்பு இல்லை, என்ன விட்டுருங்க.
ப்ளூம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நல்ல வேளை அது தூங்கிட்டு இருக்கு.
ஒழுங்கா அது தூங்குச்சா? எந்த பிரச்சனையும் கொடுக்கலல்ல?
ஆமா, இது தூங்கிட்டு இருக்கு. இத நான் பாத்துக்கிறேன். ஏன்னா இனிமே இது என்னோட பெட். இத தேடி வராதீங்க.
அது வந்து மிட்சி, அது பெட்டு நாங்க மறுபடியும் செக்கப்க்கு கூட்டிட்டு போகணும்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஏற்கனவே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால நீங்களும் இங்க இருந்து கிளம்புங்க.
ஓ நோ, அவளை தடுத்தாகணும்.
மிச்சம் அந்த பக்கம் தான் போறா. கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்க முடியுமா?
நாங்க இடுக்குல உட்கார்ந்து கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், வாங்க.
நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
உண்மையிலே நீ கிரேட். காருக்கு பண்ண மந்திரம் சூப்பர்.
இப்ப பாராட்டுறதுக்குலாம் நேரம் இல்ல. யாரையோ பிடிக்கணும்னு சொன்னீங்கல்ல, வண்டியில ஏறுங்க, கிளம்பலாம்.
பின்னாடி போயிடு கிட்டி.
இங்க என்ன நடக்குது?
கவலைப்படாதீங்க, நாங்க உங்களை காப்பாத்த தான் இங்க வந்திருக்கோம்.
ஃப்ளோரா, பெட்ஸுக்கான சாப்பாடு உங்ககிட்ட ஏதாவது பாக்கி இருக்கா?
ஆபத்துக்கு உதவும்னு நான் கொஞ்சமா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எல்லாம் சரியாயிடுச்சு, கவலைப்படாத, நான் தான் இருக்கேன்ல.
இந்த இடத்துல யாரும் நம்மள பாக்கல. இந்த இடத்துல ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு சொல்லிருந்தா யாரும் நம்பிருக்க கூட மாட்டாங்க.
அப்போ அதுகிட்ட இருந்து என்ன நீங்க காப்பாத்தி இருக்கீங்களா? Thank you.
Brandon, நீங்க எப்படி இப்படி பண்ணலாம்?
இல்ல, இதெல்லாம் ஒரு சோஷியல் சர்வீஸ் தானே. இப்ப நான் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்?
நீ ஒரு மோசமான சீட்டர். என்கிட்ட பம்ப வச்சுக்கிட்ட அப்புறம் மந்திரம் போட்டு உன்னை ஏதாவது ஒண்ணா மாத்தி விட்டுருவேன்.
ஏன் இப்படி பண்ற? அவளுக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்ல, அதுக்காக தான் நான் ஹெல்ப் பண்ணேன்.
ஆனா அவ என்ன பண்ணா நீங்க யாராவது பாத்தீங்களா?
கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, அவளுக்கு ஹெல்ப் பண்ணதான் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இந்த மிட்சி, நீ இப்ப இதை வச்சுக்கலாம்.
வேண்டாம், அதை நீயே வச்சுக்க. இனி அது எனக்கு தேவையில்லை. எனக்கு பெட்ஸ்னாலே பிடிக்கல.
வெல், இனிமே எங்க உதவி உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி ஸ்காய். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்.
எஸ், சொல்லு ப்ளூம்.
ஒண்ணும் இல்ல, வேற எந்த விஷயமும் இல்ல.
அப்ப நான் கிளம்புறேன். See you.
ஒரு நிமிஷம் பிராண்டன், நான் என்ன பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. என்னோட பேரு மிட்சி.
இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நான் இப்ப போயாகணும். என்ன விட்டு.
நம்ம மறுபடியும் கண்டிப்பா மீட் பண்ணுவோம் பிராண்டன். உங்களை மாதிரி ஒருத்தரை நான் மிஸ் பண்ண விரும்பல.
ஆமா, இந்த வண்டி எதுக்காக ஓடிட்டு போனீங்க? திரும்பவும் என் ஷெட்டுக்கே தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆம், அது ஒரு சின்ன ப்ராப்ளத்துல இருந்தோம்.
ஒரு காரை அடிச்சு உடைச்சது மட்டும் இல்லாம இன்னொரு காரை தூக்கிட்டு வேற போயிட்டீங்க. வேலையை விட்டு போகணும்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க போல இருக்கு. சரி, பரவாயில்ல விடுங்க.
இங்க பாருங்க, எங்களுக்கு வேலை தெரியாம வேணா இருக்கலாம், ஆனா நாங்க ஒண்ணும் ஏழைங்க கிடையாது. உங்க காரை நாங்களே வாங்கிக்கிறோம்.
இது என்னோட காரே கிடையாது, ஏதோ மந்திரம் போட்டு பெருசாக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க.
சரி, நாங்க பண்ண டேமேஜுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்? அதை நாங்க கரெக்டா கட்டிடுறோம்.
ரொம்ப சந்தோஷம். பணம் கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
நம்மள மாதிரி மூளை இல்லாதவங்க வேற யாரும் இருக்க முடியாது. வேலை செய்யாத ஒரு காரை எவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். நமக்கு வேலை கிடைச்சிருக்கு. அது நல்ல வேலை தான். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஸ்டோர்ல மேஜர் இன்ஜினியர் வேலை தான் அது. கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் வீட்லயே இருந்து ரிப்பேர் பண்ணிக்கலாம்னு அவங்க சொல்லிட்டாங்க. என்ன ஹாப்பி தானே உங்களுக்கு? அதனால எல்லாரும் ஒன்னா இருந்துக்கலாம்.
வாழ்த்துக்கள் டிமி. எப்படியோ கடைசியா ஒரு நல்ல செய்தி சொன்னியே.
Cheer up Stella, அந்த விங்ஸ் திரும்பவும் வந்துருச்சு. இருந்தாலும் எனக்கு எதையும் இழந்த மாதிரியே தோணுது.
இதுக்கப்புறம் நம்ம விங்ஸ்ல பார்க்க போறது ஸ்பெஷலிஸ்ட் எல்லாரும் விங்ஸ் கேர்ள்ஸ் சந்தேகப்படுறாங்க. ஆனா இப்படி ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா விங்ஸ் கேர்ள்ஸ் போன மிஷனே வேற. ஆனா ஒரு வழியா அவங்க லாஸ்ட் ஃபேரி யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க.